உன் நினைவுகளுடன் தள்ளாடும் நான். ஒற்றையடி பாதை வழியே தனியே நடந்து செல்லும் போது எனக்குள் புது இன்பம். யாரோ என்னை பின்தொடர்வது போல் திரும்பி பார்த்தேன், என் நிழல்கள். பலமுறை ஏமாற்றம் அடைந்தும் உன்னை நினைக்க மறுக்கவில்லை என் மனம். என் மனதின் பாரத்தை ஏற்க மறுக்கிறது என் இரு கால்கள். நிறைவேறாத ஆசைகளுடன் நீண்டதொரு நடைப்பயணம். இரு பக்கமும் உள்ள முட்கள் விலகி வழிவிடுகின்றன, காயப்பட்ட என்னை மீண்டும் காயப்படுத்த கூடாதென்பதற்காக. இதயத்தின் பாரத்தை இறக்கி வைக்க இடம் தேடி அலைகிறேன். தூரம் அதிகமாக இருந்தாலும் துரத்துகிறது உன் நினைவுகள். அன்பே, நீ எனக்கு அளித்த அனைத்துமே பத்திரமாய் இருக்கிறது அன்பே, உன் நினைவுகளைத் தவிர. கல்லறைக்கும் எடுத்துச் செல்வேன் கலங்காத உன் நினைவுகளை. நீ என்னை விட்டுச் சென்றும் ஏற்க மறுக்கிறது என் மனம். உன் பெயரைச் சொல்லும் போது எனக்கு கிடைத்தது புது சுவாசம். பிரிவு என்னும் வார்த்தைக்கு உயிர் கொடுத்து சென்றவளே, என் இதயம் நிற்பதற்குள் உனை சேர வரம் கேட்பேன். என் அன்பு புரியவில்லை என்றால் கண்ணீரில் நனைந்த தளவாணியை கேட்டுப்பார், என் காதல் கதையை அது கூறும். நீ இன்றி நானில்லை, நானின்றி நீ இல்லை. நீ கூறிய வார்த்தையை பொய்யாக்கி நீ சென்றாய். ஊமை போல் அழுகின்றேன், வெளியில் நான் சிரிக்கின்றேன். விழுந்த கண்ணாடியும் என்னை பார்த்து சிரிக்கிறது. மதுவுக்கு நான் அடிமையாகவில்லை, மாது உன் அடிமையானதால். மீண்டும் ஒரு பிரிவு வேண்டாம் அன்பே, உன் பிரிவு மட்டும் போதும்.